காதலித்து கண்ணீரில் மிதப்பதா? நான் எனது வாழ்நாளில் செய்த மிகவும் பெரிய தவறு. அழகான எந்த பெண்ணையும் காதல் செய்ய விரும்பாத நான் போயும் போயும் உன்னை விரும்பியது தான் தவறானது. கருப்பு தினம் ஒன்று உண்டு என்றால் உன்னை பார்த்து பேசி பல மாதங்கள் பழகிய பிறகு நீ என்னை வேண்டாம் என்று சொன்னது தான். உடலில் எங்காவது காயம் ஏற்பட்டால் மருந்து போட்டு சரி செய்து விடலாம். ஆனால் இதயம் பழுதுபட்டால் எவ்வாறு சரி செய்வது? அதுவும் காதலில் தோல்வியுற்று கண் கலங்க வைத்து விட்டாயே என்னடி பெண் நீ, பெண் இனத்திற்கே இழுக்கு ஏற்படுத்தி விட்டாய். எறும்பு ஊர்ந்து செல்ல செல்ல கல்லும் கரையும் என்பார்கள். உன் மனசு என்ன கல்லா? நான் என்னவென்று சொல்லுவேன்? ஒரு பெண்ணிற்கு இவ்வளவு நெஞ்சழுத்தம் இருக்க கூடாது. ஆரம்பத்திலேயே பிடிக்கவில்லை என்று சொல்லி விட வேண்டியது தானே. கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.